மக்களே, தமிழ்நாட்டில் நிறைய ஏஜென்ட்டுங்க மக்கள்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் ஜப்பானில் வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி பொழப்பு சம்பாரிச்சிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களை பற்றி நானும் அப்பப்போ அப்பப்போ ஒரு காணொலி போட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு காலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நம்பர் வந்து ஆல்ரெடி இப்போ ஜப்பானில் இருக்கிறாரு. அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அவருடைய கதையை கேட்டு எனக்கு உண்மையிலேயே வந்து அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்வமாக இருந்தது. ஸோ முதல்ல அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், உங்கள் வாய்ஸ் வந்து கொடுங்க, நான் அப்படியே வந்து போடுறேன் அப்படின்னா. அவர் என்ன சொன்னார்னா, வேணாங்க, நீங்களே வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து கண்டென்ட்டாக போடுங்க, நிறைய பேர் என்ன மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாருங்க. ஸோ முதல் விஷயம் என்னன்னா, அவர் நான் சொல்லப்பட்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் பேர் அர்ஜுன் வச்சுக்கலாமே. அர்ஜுன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏதோ ஒரு நாட்டில் வந்து வேலை பார்த்துருக்காரு. ஸோ அந்த நாட்டில இருந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக சொந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அவர் தமிழ்நாட்டுக்கு போயிட்டாரு. அவர் தமிழ்நாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவர் முன்னாடி வேலை பார்த்தாரு பார்த்தீங்களா, ஏதோ ஒரு நாட்டில். அந்த நாட்டில் வந்து பணி வந்து தரல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, சரி இவர் வேற வழி இல்லை, சரி வேற எதனா ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போய் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் உள்ளுக்குள்ள ஏஜென்ட்டுங்களை வந்து தேடி இருக்கிறார். அப்படி தேடும்போது தான் இந்த திருட்டு பசங்க திருச்சியில ஒரு குழு வந்து இருக்குதுங்களாங்க. அந்த திருட்டு பசங்க குழு என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரியான தமிழர்கள் யார் யாரெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு 8 லட்சம் 10 லட்சம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான ஆளுங்களா, யார் வந்து டிமாண்டா இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க, அந்த மாதிரியான ஆளுங்களா வந்து தேடிட்டு இருக்கிற ஒரு குழுவில் போய் இவரும் போய் சிக்கியிருக்கிறாரு. இவர் என்ன பண்ணிருக்காங்க, கூட்டு போயிருக்காங்க, யாரோ ஒருத்தர் வந்து பார்க்க விட்டுருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வந்து விசிட் விசால ஜப்பானுக்கு அனுப்பி உங்களுக்கு ஜப்பான்ல வேலை வாங்கி கொடுக்குறோம், இதுதான் வந்து சொல்லியிருக்காங்களே கண்டி, மற்றபடி எந்த ஒரு டீட்டெயிலான விஷயமும் அவருக்கு வந்து சொல்லவே இல்லை. ஸோ அவருக்கும் வந்து எங்கேயோ ஜப்பானுக்கு வரோம், ஜப்பான்ல வேலை வாங்கி தராங்க. ஸோ மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபாய் வந்து ஜப்பானிய எண்ணுக்கு வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சா கூட ஒரு 1 லட்ச ரூபாய் அசால்ட்டா நம்ம மாசத்துக்கு வந்து வீட்டுக்கு அனுப்பலாம். நம்ம 8 லட்ச ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க அங்கேயே. 8 லட்ச ரூபாய் கொடுத்தா கூட நம்ம ஒரு வருஷம் கழிச்சு நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு, நம்ம ஒரு அமௌண்ட் வந்து சம்பாரிச்சு வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து அந்த இதுக்கு வந்து டீலுக்கு வந்து ஒத்துட்டு இருக்கிறாரு. அவர் ஜிபேல வந்து காசும் வந்து பே பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபாய் பார்ட் பார்ட் அமௌண்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணி ஃப்ளைட் காசோட சேர்த்து 8 லட்ச ரூபாய் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதே அவங்க சொன்ன மாதிரி விசிட் விசால ஜப்பானுக்கு கூப்பிட்டு வந்து இங்கே வந்து இறங்கின உடனே அவர் சொன்னது என்னன்னா, நீங்க உங்களுக்கு பிக்கப்பிங் சார்ஜஸ்ன்னு இருக்கு, நீங்க வந்து ஒரு 30,000 ரூபாய் உடனே ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஏர்போர்ட்டுக்கு பிக்கப்புக்கு ஒருத்தர் போயிருக்காரு பார்த்தீங்களா, அவரு வந்து கேட்டு வாங்கியிருக்கிறார். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க விஷயம். இங்க வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அகதிகள் விசா அஸ்லயம் அப்படின்னு சொல்லுவாங்க, அகதிகள் விசாக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அகதிகள் விசாக்காக ஒரு ஆள் வந்து இவரை கூட்டிட்டு போயிட்டு அங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு கூட்டு போறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து 10,000லேருந்து 15,000 வந்து காசு வாங்கினாருங்க அப்படின்னு வந்து சொன்னாரு. அங்கே இந்தியாவில் காசு வாங்கினதும் இல்லாமல் இங்கேயும் வந்தும் காசு வாங்கியிருக்காங்க. அதாவது இப்படி திரும்பினா காசு, அப்படி திரும்பினா காசு, நிமிந்தா காசு, குனிஞ்சா காசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. நீங்க எது பண்ணாலும் காசு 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 காசுன்னு சொல்லி அவர் இந்தியாவில் 8 லட்சம் கொடுத்தாரு, இங்கே வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் வந்து கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் வந்து அவர்கிட்ட வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 8 மாசம் அவர் லிட்ரலா ரூமை விட்டு வெளியிலே போக முடியாத நிலைமைக்கு ரூமுக்குள்ளேயே வந்து இருந்திருக்கிறாரு. அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலா இருந்ததுங்க அப்படின்னு வந்து அவரோட அனுபவத்தை வந்து பகிர்ந்திருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 8 லட்ச ரூபா கட்டிட்டோமே, நம்ம வந்து இப்போ திடீர்னு நம்ம வேணாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போனோம்னா இந்த காசும் வந்து நஷ்டமாயிடுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எப்படின்னா நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகவே அவர் கஷ்டப்பட்டு வந்து இங்கே இருந்திருக்கிறாரு. 8 மாசத்துக்கு அப்புறமா வந்து அவருக்கு 6 மந்த் விசா கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விசா கார்டை வச்சு முதல் மாசம் இப்போதாங்க நான் போயிருக்கேன், அடுத்த மாசம் தான் வந்து சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இந்த சோக கதையை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, 8 மாதம் அவர் இருந்தார் பார்த்தீங்களா, அதுக்குமே ஒரு மாதத்துக்கு வந்து 50,000 ஜாப்பனீஸ் யென் வந்து எனக்கு செலவாச்சுங்க. அப்போ 8 மாதத்துக்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்க, எங்களுக்கு ரொம்பவே வந்து 8 மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ஜாப்பனீஸ் யென் வருது இல்லைங்களா. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவில் 8 லட்சம் கொடுத்தாரு. இங்கே வந்ததுக்கப்புறமா அங்கங்கே காசு வாங்கி ஒரு 2 லட்ச ரூபாய் திருடி இருக்கிறானுங்க, அதாவது பிடுங்கி வாங்கியிருக்கிறானுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த 8 மாதம் செலவு பண்ணது 4 லட்சம் ஜாப்பனீஸ் யென், கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு 2.5 லட்ச ரூபாய், 2,20,000 கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ காசு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக 12 லட்சத்துலேருந்து 13 லட்ச ரூபாய் வந்து அவர் செலவு பண்ணியிருக்கிறாரு. இப்போதான் மொதல் மாசமே அவர் வந்து வேலைக்கு போயிட்டு சம்பளம் வரப்போகுது அப்படின்னு சொன்னார். அந்த கார்டோட வேலிடிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு தான். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து எக்ஸ்டென்ஷன் போய் அப்ளை பண்ணணும். இப்போ ஜப்பான் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. முன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் இருந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து திருப்பி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது கொடுக்காம இருந்தது அப்படின்ற ஒரு காலம் இருந்தது. இப்போல்லாம் வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் 2 மாதம், அதாவது 2 டேர்ம், அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிபோர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இன்டர்வியூ கூப்பிட்டு நீங்கள் எதுக்காக இங்கே இருக்கிறீங்க, என்ன பிரச்சனைனால நீங்கள் அந்த நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறீங்க, அரசியல் பிரச்சனைகள் ரிலேட்டடாக என்னால் அங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு டிப்பிக்கலாக வந்து இதை யூஸ் பண்ணி இந்த ஏஜென்ட்டுங்க நிறைய ஆட்களை கொண்டு வந்து இந்த மாதிரியான விசா வாங்கி கொடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியை தலைமை இடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு குழு. ஸோ இந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேயும் வந்து இருக்குது. இந்த குழு பற்றி இப்போதான் வந்து விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன். இந்த குழு வந்து நீங்கள் இந்த காணொலி அந்த குழுவோட மெம்பர் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வார்னிங்காகவே தரேன். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ உங்களை கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, இங்கே நீங்கள் எப்படி இங்கே இல்லாமல் உங்களுடைய வேறு இறக்க முடியுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுவேன். இந்த ஒரு காணொலி வந்து அந்த குழுவுக்கு ஒரு வார்னிங் மெசேஜாக நான் கொடுக்க ஆசைப்பட்றேன். நிறைய மக்கள் தமிழ்நாட்டிலேருந்து வரீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நாதாரி நாயங்கிட்டலாம் போய் மாட்டாமல் வரத்துக்கு நிறைய நல்ல வழிகள் இருக்குது அப்படின்றத நானும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். தேவையில்லாமல் வந்து 8 லட்சம், 10 லட்சம், 12 லட்சம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ காசு கொடுத்து மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த காசை நீங்கள் எடுக்கிறதுக்கு கூட எடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு தெரியாத இந்த ஒரு நபருடைய கதையை பற்றி நீங்கள் உங்கள் யாருன்னா உங்கள் சர்க்கிளில் இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூப்பிட்றாங்க ஜப்பானுக்கு அப்படின்னா அவங்க கிட்ட இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் பார்க்கலாம். Bye bye.